மாத்தூர் தந்தி டிவி பாரதி ராஜா சிறப்பு வந்து நடராஜபுரம் முகில நினைவாக ரகசிய மட்டும் வியாபாரம்.
அடிபட்டிருக்க, ஏய் ஏய் அடிபட்டிருக்க, அடிபட்டிருந்தா போயிரு.
கொட்டப்பட்டு கொட்டப்பட்டு சிவா மாடுப்பா. கொட்டப்பட்டு சிவா மாடு புடிச்சு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
வீரசிங்க நாட்டை சேர்ந்த பாலண்டார் களம் செந்தில் பாலண்டார் மாடு மாத்தூர் நாகாபந்த மாடுப்பா. ஒரு ஆள் பிடிப்பா. மாடு வெற்றி பெற்றது.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
குமார் பாலண்டர் மாடுப்பா. மாத்தூர் நாகாபந்த மாடு ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி.
கருப்பர் மலை காட்டாரி மாடு மண்டையூர் இரண்டாவது கரை பத்தாயிரம் தங்கராஜ் வீட்டுக்கு வந்த மாடு எஸ்பி கே குரூப் மாடு வெற்றி பெற்றது.
தலைவர் மாடு
ரெண்டு பேர்த்த வெளியேற்றுங்க. அவன் ரெண்டு பேர்த்த வெளியேற்றுப்பா.
தலைவர் அண்ணன் பாலமுருகன் சிறுவர் ரொக்க பரிசுப்பா. தலைவர் அண்ணன் பாலமுருகன் சிறுவர் ரொக்க பரிசு புடிச்சுப்பார். மாடு அருமையான நல்ல விளையாட்டு மாடுங்க, கெடுத்துறாதீங்க. மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு
ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆளு சூப்பர் மாடியா. ஒரு ஆள் பிடி. முடிஞ்சா பிடி. ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர். ரெண்டு பேரும் பிடிக்கூடாது, விட்டு தம்பி. சும்மா தொத்த மாடை போட்டு ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இருக்கீங்க.
ரத்தக்காடு தனபால் கண்ண
மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாடுப்பா. ஒரு ஆள் பிடிப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுப்பா. புடிங்கப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. விட்டுருப்பா. வெற்றி பெற்று விட்டு எல்லாரும் வெளில போயிருங்க. இந்த
அச்சு மற்றும் சேவியருக்கு வந்த மாடு குழந்தையா நினைவாக செங்களூர் கந்தே செலம்பியார் மாடுப்பா.
மாடுபிடி வீரர்களை தவிர இந்த ரன்வேல நிக்கிற மாட்டின் உரிமையாளர்கள் நீங்க விழா கமிட்டி எல்லாத்தையும் அனுப்புங்க. அவங்க தான் ஜல்லிக்கட்டை குத்தகை கொடுத்துறாங்க. மாடுப்பா ரொக்க பரிசு ஆயிரம் ரூபாய். அருமையான.
இன்னும் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஏழு மாடுகள் தான். மொத்தம் அறுநூத்தி அறுபத்தி ஏழு மாடுகள், நானூத்தி ஐம்பது மாடுகள் வந்து பாஸ் ஆயிடுச்சு.
ரொக்க பரிசு இருக்கு. அருமையான காலை, அருமையான வீரர். ஸ்ரீ நற்கடல் அண்ட் தளபதி ஆர் எஸ் ஆர் ரமேஷ் மாடு வேல் முருகாப்பா.
தம்பி மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
ஸ்ரீ நற்கடல் தளபதி ஆர் எஸ் ஆர் ரமேஷ் மாடு வேல் முருகா.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க.
பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் முருகன் சிறப்பு சிறப்பு சூப்பர் மாடுங்க, பறக்க விடுதுங்க. ஆத்தாரிய தெரிக்க விடுது வேல் முருகா.
அவனை என்னன்னு பாருங்க.
ஏர்போர்ட் பட்டையர் பாலு பேர் இருக்கு அந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் உடையாளிப்பட்டி அழகு தினேஷ் மாடுப்பா. மாத்தூர் பாலச்சந்தர் சிறப்பா அந்த பத்தாயிரம் ஒரு பவுன் மோதிரம் மாட்ட பாட்டுக்கு ஒரு கிரைண்டர்.
நாற்பத்தி கயிறை வெட்டி விடாம விடுறாங்க பாருங்க.
கயிறை கயிறை கொஞ்சம் சரி.
ஒரு பவுன் மோதிரம் மோதிரம் பத்தாயிரம் பத்தாயிரம் ஒரு பவுன் மோதிரம் பத்தாயிரம் பணம். கீரனூர் கோட்டுக்காரம்பட்டி செல்வராஜ் மாடுப்பா. மாத்தூர் பழனி மலவரார் மாத்தூர் நடிகர் புடிச்சு பார். மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பார். ஒரு ஆளு மட்டும் தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. புடிச்சு பார். வீரரா காலை மரத்துல தொட்டு பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. லட்சுமணன்பட்டி ரயில்வே மூக்கே. வீரரா காலை மரத்துல ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்காத மாடு, நல்ல மாடு. பசுமலைப்பட்டி கந்தையா பரங்கி மாடு. பிரதர் கொஞ்சம் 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 ஒதுக்கிங்க பிரதர் please.
கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா, மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போங்க.
Airport councillor Jafar Ali Sarva சிறப்பு பரிசு. ஆத்தாடி கொஞ்சம் ஒதுக்கிங்க பிரதர். காலை உரிமையாளர் சூப்பர் மாடுங்க. ஒயிட் ரோஸ்ல சும்மா ஜம்முன்னு போகுது. தலைவர் மாடு. தொண்டையூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஆர் வி ரவிச்சந்திரன் மாடு பைரவா. நல்லூர் தலைவர் மாடு முடிஞ்ச புடிச்சு பாரு. நல்லூர் தலைவர் மாடு. மண்டையூர் தலைவர் தரமா சிறப்பு ரொக்க பரிசு.
கயிறை விட்டு விடுப்பா, வெளியில போ.
அருமையான மாடுங்க. சேலம் அஞ்சு ரோடு பாலா மாடு வெற்றி பெற்றதுப்பா.